எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாளுங்க, என்னுடைய பையனுடைய பிறந்த நாள். இன்றைக்கி இந்த மலரம்மா உங்களோட வந்து நான் சந்தோஷமாக இன்றைக்கி பேசுகிறேன், எல்லாரோடும் வந்து நேருக்கு நேராக பகிர்ந்துக்கிறேன் என் கஷ்ட நஷ்டத்தெல்லாம் அப்படின்னா அதுக்கு மூல காரணமும் என்னுடைய பையன் தான். நான் இங்கே சொல்லணும் இல்லையா, நான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்த என் பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருமே வந்து என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க. அதனால் வந்து எல்லாருமே நல்லா நிறைய வாழ்த்துக்கள் சொல்லணும், நிறைய வாழ்த்துக்கள் சொல்லுவீங்க. என் பையனுக்காக அடுத்த வருஷம் இந்த நாளுக்குள்ளே நான் மருமகளோட உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இந்த பிறந்த நாள் வந்து நான் கொண்டாடணும். ரொம்ப நாளாக அங்கே எனக்கு வந்து இங்கே ஆ விருதாசலத்தில் கொழுந்து எப்போ சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னே ட்ரெயினில் நான் பெங்களூர் போயிட்டு வரும்போது சொன்னாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சில விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கொளஞ்சியப்பர் விருதாச்சலம்.
இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ தான் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு அங்கே யோகமே வந்துக்குது. போயிட்டு நம்ம பையன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே அந்த கோயிலெல்லாம் எங்கே அந்த வழியில் என்ன இருக்குது, அந்த கோயிலை பற்றி என்ன சிறப்பு எல்லாம் போய் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் என்னுடைய பையனுக்கு வாழ்த்து சொல்லணும். குலோப் ஜாம் செய்யலாம். எம்டிஆர் குலோப் ஜாம் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் நான். இப்போ இந்த குலோப் ஜாம் பாக்கெட் வச்சு தான் நான் குலோப் ஜாம் செய்ய போகிறேன். ஒரு பாக்கெட் குலோப் ஜாம் பவுட்ருக்கு எட்நூறு கிராம் சர்க்கரை போடணும், ஒரு லிட்ரு தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஜீரா காய்ச்சி நல்லா வரும்போது ஜீரா அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நம்ம நல்லா காய வச்சுக்கணும். அதனால் ஒரு லிட்ரு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லிட்ரு தண்ணி வச்சுருக்கிறேன் நான். தண்ணி நல்லா சூடு ஏறட்டுன்னு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அகலமான பாத்திரத்தில் வந்து வடிகட்டிக்கலாம். சர்க்கரையில் மண்ணு தூசுலாம் இருக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு வடிகட்டுறதுக்காக நான் சின்ன பாத்திரத்தை வச்சு சர்க்கரை போடுறேன். ஒரு பாக்கெட் குலோப் ஜாம் பாக்கெட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி, எட்நூறு கிராம் சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டோடனே கரண்டியில் அப்படியே கலக்கி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா சர்க்கரை அடியில் போயிட்டு அப்படியே கட்டி போயிடும். ரெண்டு நிமிஷம் நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். பாருங்கள், மேலே வந்து எவ்வளோ தூசு இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வடிகட்டிக்கணும். இப்போ பாருங்கள், வடிகட்டி வச்சுட்டு நம்ம சர்க்கரை தண்ணி நல்லா கொதித்து ஜீரா பதத்துக்கு வரட்டும். அதாவது ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு வரணும். அதனால் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குலோப் ஜாம் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், குலோப் ஜாம் வந்து எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்வார். ரொம்ப நல்லா செய்வார், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அவர் தான் பண்ண போகிறாரு. ம் போடுங்க பேஷனில். பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். குலோப் ஜாம் வந்து நல்லா மெதுவாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஊற்றி பிசைங்க. மாவு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடிச்சுக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி செய்யணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசையணும். நிறையாவும் ஊற்றக்கூடாது. பால் இல்லைன்னா தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஊற்றினா நல்லா கொஞ்சம் ஷாஃப்டாக மிருதுவாக, அதாவது நல்லா இதுவாக இருக்கும், மிருதுவாக இருக்கும்.
மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
மெதுவாக இல்லை, மிருதுவாக இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, நான் ஊற்றுறேன் பால், நீங்கள் பேஷன் பிடிச்சின்னு பேசுவீங்க.
கொஞ்சமாக ஊற்றணும்.
நம்ம செய்கிறத பார்த்து எல்லாருமே செய்யணும். அதனால் நல்லா சூப்பராக வர மாதிரி செய்யணும்.
இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று, கொஞ்சமாக, நிறையா கொடுக்கக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றணும். ஆ போதும், அவ்வளோதான். இதுக்கு மேலே பால் தேவையில்ல. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டா போதும்.
போதுமா? சரி.
இதில் கட்டி இல்லாமல் பிசையணும். மாவில் கட்டி இருக்கக்கூடாது.
ம் சரி.
அவ்வளோதான். பிசைஞ்ச பாருங்க. இப்போ இதை மாவு பிசைஞ்சாச்சு.
அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சா?
அஞ்சு நிமிஷம் ஊறணும், ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு தட்டில் நெய் ஊற்றிட்டு,
ஓ சரி. நெய் தடவிடணுமா தட்டு ஃபுல்லாக?
கொஞ்சம் நெய் ஊற்றி தட்டு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுட்டு இதில் நம்ம உருண்டை பிடிச்சி இதில் வச்சுக்கணும் தட்டில். ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறமா ஊறணும். திருப்பி
உருண்டை பண்ணதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் ஊறணுமா?
உருண்டை ஊறினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஜீரா பதம் ரெடி ஆகிடும்.
ஓகே. நெய் வந்து கையில் தடவிக்கணும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு.
உருண்டை பண்ணுறது கையில் நெய் தடவிக்கணும்.
ஓ சரி.
நெய்யை தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டையாக, ரொம்ப பெருசாக போடக்கூடாது இதுக்கு.
ம்
ஏன்னா அது ஜீரா நல்லா ஊறி வந்ததுன்னா ரொம்ப பெருசாக வந்துடும்.
அது அது ஓ சரி.
இந்த மாதிரி சின்ன சைஸாக எடுத்துகிட்டு
வெடிப்பு இல்லாமல் நல்லா நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பண்ணணும்.
நைஸாக இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கணும்.
இல்லை ரவுண்டாக வேணான்றவங்க இந்த சைஸ்லேயே பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி.
இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ இது இதுவும் நல்லாயிருக்கு,
இதுவும் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணுறது. இது வந்து கடைகளில் நிறைய கடைகள் இந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரியும் பண்ணுங்க, அந்த மாதிரியும் பண்ணுங்க.
ரவுண்ட் ஷேப்பில் பண்ணால் குலோப் ஜாம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா மாவையும் நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாம் ஓகே.
மாவை ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. அதே மாதிரி உருண்டை பண்ணுறதும் ரொம்ப அழுத்துன மாதிரி பண்ணுவோம். சும்மா லேசாக அப்படியே பண்ணாதான். அழுத்துனா கல் மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது.
கல் மாதிரி ஆகிடும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா மெதுவாக இருக்காது.
லேசாக நம்ம பண்ணுறதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி லேசாக அழுத்தணும். லேசாக இப்படி தடவிட்டு வந்தால் இந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா அந்த உருண்டை ஷேப் கரெக்டாக வரும். மாவை பிசையும் போதும் அந்த மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. கோதுமை மாவு பிசைகிற மாதிரி, நம்ம சப்பாத்தி பிசைகிற மாதிரி இது ரொம்ப ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணணும். இதை பிசையணும்.
மெதுவாக பிசையணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இதை உருண்டை பண்ணுறதும் அழுத்தி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
சும்மா லேசாக அவ்வளோதான் கையில் வச்சு நம்ம பாடு பண்ணணும்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக நம்ம எப்படி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் குலோப் ஜாம் வந்து நல்லா மெதுவாக இருக்கும். ஜீராலாம் வந்து நல்லா உள்ளே இறங்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா மாவும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டாங்க. ஜாமுன் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம ஜாமுன் வந்து உருண்டை பண்ணுறதுக்குள்ளே ஜீரா வந்து முக்கால் பதம் வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. இதை நம்ம அந்த பக்கம் ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஜாமுன் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. எண்ணெய் வந்து ஓரளவுக்கு மிதமாக காஞ்ச உடனே ஸ்டவ் கம்மி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா ரொம்ப எண்ணெய் காஞ்சதுன்னா நம்ம ஜாமுன் போட்டால் மேலே வந்து கருப்பாயிடும், உள்ள மாவு வந்து வேகாது. பொறுமையாக செஞ்சால் தான் ஜாமுன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நான் வந்து ஸ்டவ் கம்மி பண்ணிடுறேன். ஒவ்வொன்றா தனித்தனியாக போடுங்க, பொறுமையாக போடுங்க. எண்ணெயில் போடும்போது
அதிகமாக போட்டோன்னா எடுக்கிறதுக்குள்ளே கருத்துரும் அடுத்த ஜாமுன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கம்மி தீயில வச்சு மெதுவாக கலக்கி கொடுத்து அது கருப்பாகாமல் இருக்கணும், செவக்க வரணும்.
அடியில் போய்
செவத்து போய் வரும்போது நல்லாயிருக்கும்.
அடியில் உக்காந்துச்சுன்னா கலர் மாறிடும்.
ம் ம் இப்போ திருப்பி போடுமா எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போடு.
திருப்பிக்கலாமா? ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி.
ஆ திருப்பி போடு எல்லாமே. நிறைய போடக்கூடாது. இது எடுத்து எல்லாமே போட்டால் கடாய் பெருசாக இருக்குது, எல்லாமே கொட்டி விட்டு எடுத்துக்கலான்றதுக்கு அதுக்கு பெரிய கரண்டி வச்சு அந்த மாதிரி எடுக்கலாம். வீட்டுக்கு நம்ம செய்யறதுக்கு நாலு நாள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அப்படியே எடுத்தோம்னா தீஞ்சு போகாது.
ம்
பக்குவமாக அந்த பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி சரி. பாருங்கள், ஜாமுன் நல்லா வந்து கலராக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலர் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் எடுத்துக்க கரெக்டாக இருக்கும்.
நம்ம ஜீராவில் போடும்போது இன்னும் நல்லா கலராக இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஃபஸ்ட்
இதே மாதிரி எல்லா குலோப் ஜாமையும் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கோ.
நம்ம உருண்டை வந்து பண்ணுறதுல தான் இருக்குது. வெடிப்பு இல்லாமல் இருந்தாவே ஜாமுன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஜீரா வந்து நல்லா காஞ்சி திக்காக வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறணும் ஜீரா. அப்போ தான் வந்து ஜாமுன் போட்டால் உள்ளே வந்து அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லா ஜாமுன் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலராக வரணும், அப்போ தான் வந்து பார்க்கவே நல்லாயிருக்கும். வெள்ளையாக இருந்ததுன்னா வேகாது, உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். இது வந்து கருப்பாயிட்டுதுன்னு நினைக்காதீங்க, கருப்பு கிடையாது. இந்த மாதிரி இருந்தால் தான் ஜாமுன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. சூடும் கொஞ்சம் ஆறிடுச்சு, லைட் சூடு தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து ஜாமுன் போட்டுக்கணும்.
சூடு கம்மியாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. சூடு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
ம்
ரொம்ப சூடாக இருந்தால் திரி திரியாக வந்துடும் எல்லாமே பிரித்து.
ஓ சரி சரி. இப்போ
கொஞ்சம் அதுக்குள்ளே நம்ம இது பொரிச்சதுக்குள்ளே அது சூடு ஆறி போச்சு. இப்போ அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இளம் சூட்டில் போட்டுக்கணும்.
ம் சரி. இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
உடனே விருந்தாளிங்க வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கு குழந்தைங்களுக்கு உடனே கொடுக்கணும்னா ஒரு மணி நேரமாவது ஊறணும். கூடுமான வரையில் நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெருசு பெருசாக வரும் ஜாமுன். இல்லை உடனே செய்யணும்னா ஒரு மணி நேரம் ஊறினா போதும், கொஞ்சம் பெருசாக வந்துடும் அது. எல்
எப்படியும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும் ஜாமுன்.
மூணு மணி நேரமாவது ஊறணும்.
நம்ம சின்ன சின்னதாக போடுறோம் இந்த மாதிரி. அது நல்லா ஊறி வரும்போது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நம்ம எல்லா ஜாமுன் போட்டோம். ஒரு முறை அப்படியே வந்து கரண்டியில் அப்படியே உள்ளே அந்த ஜீராவோட சேர்த்து கலக்கிடுங்க.
குறைஞ்சபட்சம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட நல்லாயிருக்கும். மூணு மணி நேரத்தில் நல்லா ஊறி நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஸ்பூனில் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸி எப்படி வருது பாருங்கள். நல்லா அவ்வளோ மெதுவாக அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது குலோப் ஜாமுன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து கடையில் பாக்கெட் வாங்கிட்டு வந்து செஞ்சாலும் இந்த மாதிரி இருக்கும். வீட்லேயே ரெடி பண்ணி பண்ணாலும் நல்லாயிருக்கும். ரவையில் செய்யலாம், ப்ரெட்டில் செய்யலாம், நிறைய வகை குலோப் ஜாம் செய்யலாம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.